ரெக்டாங்கிள் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரெக்டாங்கிளுடைய ஏரியா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த உள்ள இருக்கிறது தானே ஏரியா. ஸோ இப்போ லென்த்தையும் பிரெத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஏரியான்னு கிடைச்சிரும். So equal to length into breadth. So next இதனுடைய சுற்றளவு பெரிமீட்டர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பெரிமீட்டர் எப்படி எழுதலாம்னா, இப்போ இதுதான் இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் அளக்கணும். ஸோ இங்கேருந்து இது வரைக்கும், அதாவது இங்கேருந்து இது வரைக்கும், ஸோ நெக்ஸ்ட் இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும். இதுதான் வந்துட்டு இதனுடைய சுற்றளவு. சரியா? இதனுடைய சுற்றளவுன்னு பார்க்கும்போது என்ன, எல்லு எல்லு ப்ளஸ் இங்கே பியா ப்ளஸ் இந்த இடமும் என்னவாக தான் இருக்கும், எல்லா தான் இருக்கும். எல் ப்ளஸ் இந்த இடமும் பியாக தான் இருக்கும், ப்ளஸ் பி. அப்போது two L plus two B equal to two into L plus B. சரியா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பெரிமீட்டருக்கான ஃபார்முலா. ஸோ நெக்ஸ்ட் இதோடைய டயகனல் வந்துட்டு கேட்பாங்க, மூலை விட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இடம். ஸோ இதனுடைய மூலை விட்டம். ஸோ ஓகேவா? ஸோ இந்த மூலை விட்டம் என்ன வரும் அப்படின்னு வந்துட்டு கொஸ்டின் வந்து கேட்கலாம். இப்போ ஜஸ்ட் இந்த மூலை விட்டம் வந்து டின்னு எடுத்துக்கலாம். ஸோ டினுடைய வேல்யூ என்ன? இது வந்து பார்த்தோம்னா ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கா? ஸோ இது வந்து டிஏ, இது எல்லு, இது வந்துட்டு பி. ஸோ அப்போ இதில் D square equal to L square plus B square. இப்போ D equal to root of L plus B. So rectangle பொறுத்தளவுக்கு இதெல்லாம் தான் கொஷினாக வந்து கேட்க முடியும். சரியா? ஸோ ஏரியா கேட்கலாம். ஏரியா வந்து length into breadth, perimeter two into L plus B. Diagonal கேட்டாங்கன்னா root of L plus B. சரி. ஸோ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒன் டைப் ஆஃப் ரெக்டாங்கிள் தான். ஆனால் அதனுடைய சைட்ஸ்லாம் எப்படி இருக்கும்னா ஈக்குவலாக இருக்கும். இப்போ எல்லா சைடும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு அண்ட் இந்த சைடு, எந்த சைடு நீங்கள் அளந்தீங்கனாலும் ஈக்குவலாக இருக்கும். இதோட ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த தானே ஏரியா. ஏரியா எப்படி சொல்லலாம், A into A equal to A square. இதோடைய பெரிமீட்டர் என்னவாக இருக்கலாம்? பெரிமீட்டர் சுற்றளவு இது இது இந்த லென்த்து, இந்த லென்த்து, இந்த லென்த்து. சரிங்களா? சப்போ ஏ ப்ளஸ் இந்த ஏ ப்ளஸ் இதுவும் ஏவாக தான் இருக்கும், ப்ளஸ் ஏ ப்ளஸ் இதுவும் ஏவாக தான் இருக்கும், A equal to four A. So four A அப்படிங்கிறதான் வந்துட்டு இதனுடைய பெரிமீட்டர். ஸோ அதே போல் இதுக்கும் மூலை விட்டம் இருக்கும் தானே, டயகனல் இருக்கும் தானே. ஸோ இதுதான் டயகனல், இதை டின்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ன வரும், டி ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த சைடு வந்துட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இந்த சைடு ஏ ஸ்கொயர். ஸோ இப்போ D square equal to two A square.
D equal to A ஸ்கொயருக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா ஏ வரும். டூக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா ரூட் தான் வரும். ஸோ ஏ ரூட் டூ, இதுதான் வந்து டயகனல் மூலை விட்டத்துக்கான ஃபார்முலா.